பெரியோர்களே, தாய்மார்களே, அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பொறுமையாக நமக்காக தேசிய ஜனநாயக கூட்டணிக்காக மோடி அவர்களுக்காக உங்களுடைய ஆதரவெல்லாம் கொடுத்து மூன்றாவது முறையாக நம்முடைய பாரத பிரதமரை ஆட்சி கட்டளை அமர்த்த வேண்டும் என்பதிலே உறுதி பூண்டு நின்று கொண்டிருக்கின்றீர்கள். எப்படி இருக்கிறீங்க? உறுதி பூண்டு நின்று கொண்டிருக்கின்றீர்கள். இன்று மிக ஆர்வமாக அதுக்கு முன்னாடி பாயிண்ட்ல பாத்தீங்கன்னா ஒரு சின்ன குழந்தை ஒரு பெரிய கட்டவுட் எடுத்துட்டு வந்தாங்க. அங்கிள், எங்களையெல்லாம் மறந்துடாதீங்க, நாங்க ஓட்டு போடலனா கூட நாளைக்கு இந்தியா எங்களுக்கான இந்தியாவாக இருக்க வேண்டும் என்பதை உங்களுக்கு ஞாபகப்படுத்துவதற்காக வந்திருக்கிறேன் அப்படின்னு. இதுக்கு முன்னாடி பாயிண்ட் ஒரு ரெண்டு பாப்பா பாத்தீங்கன்னா பெரிய ஒரு போர்டுல நாங்க ஓட்டு போடவில்லை என்றாலும் கூட நீங்கள் உருவாக்கக்கூடிய நாடு எங்களுக்கான நாடு என்பதை மறந்து விடாதீர்கள் அப்படின்னு வச்சிருந்தாங்க. அன்பு சகோதர சகோதரிகளை, நாம் அதைத்தான் செய்கின்றோம். அடுத்த 5 ஆண்டு காலம் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வரும் பொழுது அடுத்த 25 ஆண்டுகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான அடித்தளத்தை நாம் அமைத்துக் கொண்டிருக்கின்றோம். பொருளாதாரத்துல ஏழை மக்களுடைய மேம்பாட்டிற்காக, விவசாய மக்களுடைய நலனுக்காக 10 ஆண்டு காலமாக ஆட்சியில் இருக்கக்கூடிய மோடி ஐயா நீங்க பார்த்திருக்கீங்க. உதாரணத்துக்கு இதே பகுதியை எடுத்துக்கிறேங்க, கள்ளிப்பாளையம் இந்த பகுதியை எடுத்துக்கிறேங்க ஐயா. இதுல நாம் கொடுத்திருக்கக்கூடிய திட்டத்தை எல்லாம் எப்படி பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. குரங்கையில அப்பத்தை கொடுத்த மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க திமுக காரங்க. உங்க ஊருடைய பிரச்சனைகள் எல்லாம் ஒரு லிஸ்டா கையில எடுத்துட்டு வந்திருக்கிறேன். நம்முடைய ஆட்சியில நாம் தெளிவாக இருக்கின்றோம். ஜல்ஜீவன் திட்டத்துல கள்ளிப்பாளையத்திற்கு எல்லா வீட்டுக்கும் குடிநீர் என்பது பைப்பு மூலமா வரணும், இது நம்முடைய திட்டம். கள்ளிப்பாளையத்தில் என்ன பண்ணிருக்காங்க பாருங்க, 86 லட்சம் ரூபாய் நம்ம ஒதுக்கீடு பண்ணிருக்கோம். மோடி ஐயா 86 லட்சம் ரூபாய் இந்த ஒரு ஊருக்கு கொடுத்துருக்காங்க ஐயா, பைப்பு மூலமா குடிநீர். அண்ணா நகர் காலனி, ஏடி காலனியில ஜல்ஜீவன் திட்டம் மூலம் பைப் கனெக்ஷன் மட்டும் போட்டிருக்கிறாங்க, தண்ணி இன்னும் வரல. ஏற்கனவே போட்டிருக்கக்கூடிய பழைய குடிநீர் குழாய் இணைப்புகளை ஜல்ஜீவன் திட்டத்திலே போடப்பட்டுள்ளதாக கணக்கில் இருக்கிறாங்க பாருங்க. சோ நம்முடைய நோக்கம், மோடி அவர்களுடைய நோக்கம், யாருக்கு வீடு இல்லையோ மோடி வீடு, யாருக்கு குடிக்கிற தண்ணி சுத்தமாக இல்லையோ பைப்பு மூலமாக குடிக்கிற தண்ணி, யாருக்கு 2014 வரை கேஸ் அடுப்பு வரவே இல்லையோ அவர்களுக்கு கேஸ் அடுப்பு. கள்ளிப்பாளையத்துல மட்டுமே உஜ்வாலா திட்டத்துல கேஸ் அடுப்பு திட்டத்துல 50 குடும்பங்களுக்கு முதன் முதலாக கேஸ் கனெக்ஷன் அந்த ஊருக்கு வந்திருக்குது. என்ன எல்லோருக்கும் 300 ரூபாய் மானியமும் கூட கேஸ் அடுப்புக்கு வருது. இதெல்லாம் கூட மத்திய அரசுடைய திட்டம். விவசாய பெருமக்கள் பாருங்க, கள்ளிப்பாளையம் ஊராட்சியில மட்டுமே 6000 ரூபாய் கிடைக்கக்கூடிய மோடி ஐயா வருடத்திற்கு விவசாய பெருமக்களுக்கு 6000 ரூபாய் அனுப்பி வைக்கிறாங்க சிறு குறு விவசாயிகளுக்கு. இந்த ஒரு ஊர்ல மட்டுமே 120 விவசாயிகளுக்கு 6000 ரூபாய் அவங்களுடைய வங்கி கணக்குக்கு PM Kisan பாரத பிரதமர் விவசாய கௌரவ நிதியில வருது. அதனால அன்பு சகோதர சகோதரிகள், நாம் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஏழை மக்களுடைய நலனுக்காக, விவசாயிகளுக்காக, பெண்களுக்காக கொடுக்கிறார். ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் அது குரங்கு கையில கொடுத்த அப்ப மாதிரி இருக்கு. அதை பிச்சு பிச்சு சாப்பிட்டு எந்த மக்களுக்கும் நல்லது நடந்து போடல. அதனாலதான் நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். மூன்றாவது முறையும் மோடி வேண்டும். அதே நேரத்துல கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதிக்கு பாரத பிரதமருடைய கண்ணும் காதுமாக நேரடி மேற்பார்வையில் கோவை தொகுதி இருக்க வேண்டும். அதற்கு உங்கள் வீட்டு பிள்ளை அன்பு தம்பி அண்ணாமலையை நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோள் உங்களுக்கு வைக்கிறேன்.
ஏன்னா நாம் கொடுக்கக்கூடிய பணம் சரியா வருதா, அது கரெக்டா வீட்டுக்கு வருதுங்களா? மோடி வீடு திட்டம் எல்லா ஏழை தாய்க்கும் கிடைக்குதா? அது உனக்கு அதுலயும் காசு வாங்குறாங்களா? அதாங்க ஐயா சொல்றேன், அதான் சொல்றேன், படிச்சுட்டே இருக்கிற பாருங்க. ஜல்ஜீவன் திட்டத்துல 86 லட்சம் ரூபாய் ஒதுக்கி இவ்வளவு அநியாயம் பண்ணி வச்சிருக்காங்க. இதையெல்லாம் கேள்வி கேட்பதற்கு, சரிப்படுத்துவதற்கு, மத்திய அரசுடைய நிதி சரியாக வருவதா என்று கண்காணிப்பதற்கு கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதி, குறிப்பாக கள்ளிப்பாளையத்திற்கு மோடி ஐயாவுடைய கட்சியை சார்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தேவை. இது ஒரு பகுதிங்க ஐயா. இரண்டாவது பகுதி, நாம ஓட்டு போடுறது நல்லா தெரிஞ்சுக்கணுங்க ஐயா. கள்ளிப்பாளையம் ஊராட்சி தலைவர், வார்டு கவுன்சிலர் நம்ம ஓட்டு போட்டிருக்கிறோமா? இங்க வார்டு கவுன்சிலர் ஓட்டு போட்ட போற அண்ணா நீங்க என்ன கேட்பீங்க? எந்த ஊரு அவரு, உள்ளூர்காரரா, அவர் பேர் என்ன, காலை 6 மணிக்கு வீட்டுக்கு போனா வீட்டுல இருப்பாரா, நான் பிரச்சனை எல்லாம் சொன்னா காது கொடுத்து கேட்பாரா, இங்க 2 ரேஷன் கடை இருக்குது, 2 ரேஷன் கடையும் மோசமான நிலைமையில் இருக்குன்னு நீங்க எழுதி கொடுத்துருக்கீங்க, மாத்தணும் அப்படி. ரேஷன் கடைக்கு போய் ஏதாச்சும் பிரச்சனையானா அரிசி எல்லாம் கரெக்டா கொடுத்துருவாரா? ஒரு உள்ளூர்ல வார்டு கவுன்சிலருக்கே இவ்வளவு யோசிக்கிற நீங்க ஒரு பிரதமருக்கு எவ்வளவு யோசிக்கணும்? பஞ்சாயத்து தலைவர் யார், அவர் பேர் என்ன, எந்த ஊருக்காரரு, முதலமைச்சர் யார், ஓட்டு போடலாமா வேண்டாமா, ஸ்டாலின் ஐயா இருக்கிறாங்க, இவங்க இருக்கிறாங்க, அவங்க இருக்கிறாங்க, இவ்வளவு யோசிக்கிறீங்க. ஆனா இன்னைக்கு எதிர்கட்சி நண்பர்கள் திமுக காரங்க வர்றாங்க. அவங்களுடைய பிரதம மந்திரி வேட்பாளர் யாருங்க? திமுகவுடைய பிரதம மந்திரி வேட்பாளர் யாராச்சும் சொல்லுங்க பாத்தீங்க. சொன்னா உங்களுக்கு பரிசு கொடுப்பேன் நான். இல்ல, யாருமே இல்லை, யாருமே இல்லை. மம்தா பானர்ஜியா, ஃபரூக் அப்துல்லாவா, அரவிந்த் கெஜ்ரிவாலா, ஸ்டாலின் அவங்களா, இல்ல சந்திரசேகர் ராவா, நிதிஷ்குமாரா? யாருமே இல்லைங்க. இன்னைக்கு பிரதம மந்திரி வேட்பாளராக இருக்கக்கூடிய ஒரே ஒரு மனிதர், அந்த இருக்கைக்கு தகுதியான ஒரே ஒரு மனிதர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான். வேற யாரும் கிடையாது. அவர் நம்முடைய ஏழை தாயினுடைய நலனுக்காக நம்முடைய பிரதமர் அவருடைய தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து வேலை செய்து கொண்டிருக்கின்றார். அதனால அன்பு சகோதர சகோதரிகளே, நாம ஓட்டு போடுவது பிரதம மந்திரிக்கான தேர்தல் என்பதை நீங்க மறந்துடாதீங்க. இது பஞ்சாயத்து தேர்தல் அல்ல, இது மாநில தேர்தல் அல்ல, இது தேசிய தேர்தல். ஆனா இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் பிரச்சாரம் பண்றதை பார்த்தா எனக்கே குழப்பமா இருக்குது. நாம ஏதோ தப்பா பிரச்சாரம் பண்றோமா, பஞ்சாயத்து எலெக்ஷன் மாதிரி பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது நாட்டுக்கான தேர்தல், நாட்டினுடைய பிரச்சனையை பேசணும், வலிமையான பிரதமர் யார் என்பதை பேச வேண்டும் என்றால் இவங்க எல்லாம் உள்ளூர்ல பாத்தீங்கன்னா அது குறுக்க ஏர் ஓட்டுற மாதிரி வேற ஏதோ தேர்தல் நினைச்சு பிரச்சாரம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் தெளிவாக இருப்போம். இது நாட்டுக்கான தேர்தல். இந்த குழந்தைங்க, சின்ன குழந்தைங்க எல்லாம் இன்னும் 25 ஆண்டுகள் கழித்து வளர்ந்து நிற்கும் பொழுது ஒரு வளர்ந்த நாட்டிலே இவர்கள் வாழ வேண்டும் என்றால் பிரதமர் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டிலே அமர வேண்டிய அவசியம் இருக்கு. அதனால இங்க இருக்கக்கூடிய எல்லா பெரியோர்களுக்கு, தாய்மார்களுக்கு, அன்பு சகோதர சகோதரிகளுக்கு எங்களுடைய அன்பார்ந்த வேண்டுகோள், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை மூன்றாவது முறையா கொண்டு வாங்க, தாமரை சின்னத்துக்கு வாக்களிங்க. அதே நேரத்தில் உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் தம்பி அண்ணாமலையை மறந்துடாதீங்க. இந்த தொகுதி கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன். தாமரை சின்னத்துல முதல் பட்டனே தாமரை சின்னம். 19ஆம் தேதி போறீங்க, எதையுமே நீங்க யோசிக்க கூடாது. நேரா இவிஎம் மிஷினை பாக்குறீங்க, முதல் பட்டன் அமைச்சிட்டு வந்துட்டே இருக்கீங்க. ஏன்னா அதுக்கப்புறம் பிரச்சனை என்னோடதுங்க. இத்தனை காலமாக உங்க பிரச்சனை, நான் 19ஆம் தேதியிலிருந்து அது என்னுடைய பிரச்சனை.
தண்ணி இல்ல, ரோடு போடலீங்க. இதே ஊர்ல பாருங்க, கள்ளிபாளையம் கிராமத்துல மருதாச்சலமூர்த்தி கோவில் பல ஆண்டுகளா புதுப்பிக்காம இருக்கிறாங்க. அதெல்லாம் நம்ம கையில எடுத்து பண்ணிடுவோம். அதனால இங்க இருக்கக்கூடிய பெரியோர்கள், தாய்மார்கள் மறந்து விடாதீர்கள். நம் வெற்றியின் சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். மோடியின் சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். ஏப்ரல் 19ஆம் தேதி உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணாமலையின் சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். இங்க இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய அன்பு தலைவர்கள், தொண்டர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்திலே எங்களுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அங்கேயே வரணும், அங்கேயே இருக்கணும் தலைவர், அங்கேயே எல்லாருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். குறிப்பாக பெண்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள், நீங்க வீட்டை பத்தியும் பெண்கள் யோசிப்பாங்க, நாட்டை பத்தி யோசிப்பாங்க. ஆண்கள் பெரும்பாலும் நாட்டை பத்தி யோசிப்பாங்க, ஆனா பெண்கள் வீட்டை பத்தியும் சேர்ந்து யோசிப்பீங்க. இன்னைக்கு வீட்டையும் நாட்டையும் காக்கக்கூடிய ஒரு அற்புதமான தலைவர் என்றால் அது நரேந்திர மோடி என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. உங்களுக்காக முழுவதுமாக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அதனால கைவிட்டுறாதீங்கம்மா. மோடி அவர்களுக்கு 400 பாராளுமன்ற உறுப்பினர்களை நீங்கள் அளிக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். பாரத் மாதா கி ஜெய். நன்றி, வணக்கம்.